இந்த வங்கியில் கணக்கு வைத்திருக்கிறதா? இனி மினிமம் பேலன்ஸ் தேவையில்லை. இந்தியாவின் மிக முக்கியமான மற்றும் நம்பகமான பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றாக கனரா வங்கி உள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதும் உள்ள தங்களது மில்லியன் கணக்கான வங்கி வாடிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும் வகையில் ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் வாடிக்கையாளர்களை கவரும் மாற்றத்தை சமீபத்தில் அறிவித்துள்ளது. அதாவது, ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அனைத்து சேமிப்பு கணக்குகளுக்கும் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை எம்பிஆர் பராமரிக்க வேண்டிய தேவையை வங்கி முற்றிலும் நீக்கியுள்ளது. இந்த முடிவு வங்கித் துறையில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கிறது. இது வங்கிச் சேவையை அனைவருக்கும் அணுகக்கூடியதாகவும், மலிவு விலையில் மற்றும் அனைவரையும் உள்ளடக்கியதாகவும் மாற்றுவதற்கான கனரா வங்கியின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இதுவரை கனரா வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அபராதத்தை தவிர்க்க சராசரி மாதாந்திர இருப்பை ஏஎம்பி பராமரிக்க வேண்டும். கிளையின் இருப்பிடத்தை பொறுத்து குறைந்தபட்ச இருப்பு மாறுபடும். உதாரணமாக நகர்ப்புற கிளைகளில் ரூபாய் இரண்டாயிரம், சிறிய நகரங்களில் ரூபாய் ஆயிரம் மற்றும் கிராமப்புறங்களில் ரூபாய் ஐநூறு பராமரிக்க வேண்டியிருந்தது. இந்த குறைந்தபட்ச தொகையை பூர்த்தி செய்ய தவறிய வாடிக்கையாளர்கள் அபராதங்களை எதிர்கொண்டனர். இது பெரும்பாலும் அவர்களின் நிதிச்சுமையை அதிகரித்தது. குறிப்பாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினர் அல்லது ஏழை குடும்பங்கள் மிகவும் சிரமப்பட்டனர். கனரா வங்கியின் இந்த புதிய கொள்கையானது மினிமம் பேலன்ஸை முற்றிலுமாக நீக்கி, கணக்கு வைத்திருப்பவர்கள் குறிப்பிட்ட இருப்பு நிலையை பராமரிக்கும் அழுத்தமின்றி தங்கள் கணக்குகளை இயக்க அனுமதிக்கிறது. இந்த துணிச்சலான நடவடிக்கை மற்ற வங்கிகள் பின்பற்றுவதற்கு முன்னுதாரணமாக உண்மையான ஜீரோ பேலன்ஸ் சேமிப்பு கணக்குகளை அறிமுகப்படுத்திய உலகளவில் முதல் பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றாக கனரா வங்கியை நிலைநிறுத்துகிறது. சம்பளம் பெறும் ஊழியர்கள், மூத்த குடிமக்கள், மாணவர்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள், என்ஆர்ஐக்கள் மற்றும் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை எப்போதும் வைத்திருக்க முடியாத புதிய கணக்கு வைத்திருப்பவர்கள் போன்ற அனைத்து கணக்குகளுக்கும் இந்த விதி பொருந்தும். இந்த தடைகளை நீக்குவதன் மூலம் கனரா வங்கியானது சேமிப்பு, நிதியியல் கல்வியறிவு மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல், முறையான வங்கி அமைப்பில் நம்பிக்கையுடன் பங்கேற்பதற்கு அதிகமான மக்களை மேம்படுத்துவதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. மினிமம் பேலன்ஸை நீக்கும் இந்த முடிவு கனரா வங்கி தனது வாடிக்கையாளர்களின் பல்வேறு தேவைகளுக்கு சேவை செய்வதற்கும் உள்ளடக்கிய நிதிச்சூழலை வளர்ப்பதற்கும் அர்ப்பணிப்புடன் இருப்பதை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. வங்கிச் சேவைகளின் பரிணாம வளர்ச்சியில் இது ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும். வங்கிச் சேவையானது சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் அணுகக்கூடியதாகவும், நியாயமானதாகவும், பயன்தரக்கூடியதாகவும் இருப்பதை உறுதி செய்கிறது.